அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தாங்க காப்பி, குடிச்சிட்டு சீக்கிரம் ரெடி ஆகுங்க, ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போகிற வயசாயுது. நான் சொன்னதை மறந்துட்டீங்களா? எல்கேஜி சீட்டு வாங்குறதுக்காக கான்வென்ட் போகணும். ஏண்டி என்னமோ காயலாங்கடைக்கு போகிற மாதிரி ஈஸியாக சொல்கிற. கான்வெண்ட்டில் சேர்த்து செலவு செய்கிறதுக்கு பதிலாக குழந்தைய கனடாவுக்கு அனுப்பி படிக்க வச்சிடலாம். அட பேசிட்டே இருக்காம கிளம்புங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ ராத்திரி கூட அட்மிஷன் நடக்குதான்.
A few moments later.
ஒரு வழியாக கிளம்பியாச்சு. ஏய் கதவை துற. ஆ என்னது வீட்டு மாடி இவ்வளோ பெரிய கியூ நிற்கிது? அட தண்ணி வண்டி வந்திருக்கும், அதுதான் கியூ. ஆனால் யார் கையிலையும் குடம் இல்லையே. ஏப்பா எதுக்கு இந்த கியூ? School admission queue. ஆஹா அட கியூ நம்ம வாசலுக்கு வந்து நல்லதாக போச்சு. நீங்கள் போய் வரிசையில் நில்லுங்க, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு வந்துடுறேன். ஆஹா எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த சீரியல் பார்க்குறத விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ம் சரி போய் வரிசையில் நிற்போம். ஆனால் இந்த கியூ எப்போ போய் நாம் எப்போ ஸ்கூலுக்கு போகிறது?
Later.
காலையில் வந்து ராத்திரி ஆகி போச்சு. வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் வருவோம். என்னது வீட்டுக்கா? அட இங்கேயே படுங்க. இங்கேயா? இங்கே தான் படுக்கணும். அப்போ தான் காலையில் எந்திரிச்சு மொதல் ஆளாக லைனில் நிற்க முடியும். ஆஹா எல்கேஜிக்கு சீட்டு வாங்குறதுக்குள்ள நம்ம சீட்டு கிழிஞ்சிரும் போல இருக்கு ஐயா.
The next day.
சீட்டு வாங்க வந்ததுங்களாம் எப்படி படுத்து கிடக்குது பாரு. ம் எழுப்புவோம். யோ எழுந்திரியா. மல்லிகா ஜில்லுன்னு ஒரு காப்பி கொடு மல்லிகா. பாரு வீட்டு நினப்பிலேயே தூங்குறான். யோ இது ஸ்கூலுயா, எந்திரியா. இங்கே அட்மிஷன் கிடைக்கிறதே கஷ்டம், உனக்கு காப்பி வேணுமா? அதுவும் ஜில்லுன்னு. ஆஹா ஸ்கூலு விடிஞ்சிருச்சு, அதான் பியூன் எழுப்பி விட்றான். ஏம்மா எழுந்திரிமா. நான் எந்திரிச்சு என்னங்க செய்ய போகிறேன்? நீங்கள் தானே எல்லா வேலையும் செய்கிறீங்க. ஒரு காப்பி போட்டுட்டு எழுப்புங்க. டிஃபன் என்ன செய்யணும்னு அப்புறமா சொல்கிறேன். ஆஹா நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியே பியூன்கிட்ட பேசுகிறாளே. ஏம்மா இது ஸ்கூலுமா, எந்திரி. என்ற புருஷன் எங்கே போனார்? ஆட ஒன்ற புருஷன் தாமா உன்னை எழுப்ப சொன்னார். ஆட அந்த மனுஷனுக்கு என்ன எழுப்ப கூட முடியலையாக்கோ. ச்சே அட்மிஷன் ஆரம்பித்தாலும் ஆரம்பித்தாங்க, ராத்திரியும் பகலுமா நம்ம உயிர் போகுது.
Later.
சரி வா உள்ளே போவோம். அப்பாடா பிரின்ஸிபல் ரூமுக்கு வந்தாச்சு.
A few moments later.
என்ன அது 1,00,000 ரூபா டொனேஷனா? என் கல்யாணத்துக்கே 50,000 தான் என் வரதட்சணை கொடுத்தாங்க. நீங்கள் அதுக்கு மேலே 50,000 போட்டு கேட்குறீங்களே, இது நியாயமா? இது சாதாரண ஸ்கூல் கிடையாது. அட நீங்கள் கம்முன்னு இருங்க. நீங்கள் சொல்லுங்கள் சார். நோட்டு, புத்தகம், pencil, rubber, bag, uniform, shoe, socks, belt, identity card, exam fees, extra fees, special fees, tuition fees, அப்புறம் அந்த ஃபீஸு இந்த ஃபீஸு எல்லா ஃபீஸும் சேர்த்து. வேண்டாம் சார் சொல்லாதீங்க, கேட்டால் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்குது.
சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் குழந்தைய குளிக்க வச்சு அப்படியே அனுப்பிட்டா போதும். ஜட்டி பனியன் போட வேணாமாக்கும். இனிமே அதுக்கு அவசியமே இல்லை. இந்த வருஷத்துலேருந்து நாங்களே ஜட்டி பனியன் நாப்கின் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஆமாம், வேறு ஏதாவது இருக்கா? பேரண்ட்ஸு டிகிரி படிச்சிருக்கணும். முக்கியமாக சொந்த வீடு, கார் இருக்கணும். ஆமாம், வாசலில் நாய்.